மச்சானுக்கு அச்சாரந்தான் வந்தா இவ கண்ணாலதான்
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
கையில மீனை பிடிக்க போறேன் ஆத்துல, அர அர மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. கல்யாணத்தை சொல்லி போட்டா நேருல, ஏ கல்யாணத்தை சொல்லி போட்டா நேருல, என்ன காய் படிச்சு தெருவா தேருல ஊருல அயில மீன.
ஆ மா மே ஆ மே மாத தொண்ணூத்தெட்டில் மேஜரானேனே, மேஜரான நாளில் நானும் பேஜரானேனே. காயா பழமா என்று என் கண்ணம் தடவும் சில பேர் எறும்பு ஊ vanarosa.
ஆ ஊவா, நீ பாடாட்டியும் விடவா போற? ஊரை தெரிஞ்சுக்கிட்டே உலகம் புரிஞ்சுக்கிட்டே கண்மணி, ஏ கண்மணி, ஞானம் தெரிஞ்சிருச்சு ஞானம் புரிஞ்சிருச்சு கண்மணி, ஏன் கண்மணி. பச்சை கிழவியின்னு பாலூட்டி வளர்த்தேன், பாலை குடிச்சு புட்டு பாம்பாவ கொத்துதடி. வீட்டு கிழவி இப்படி பண்ணுதடி. அடி விடுமடி vanarosa, என்னமோ புலம்பி தள்ளிக்கிட்டுல வர்ற. அதுதான் தெரியுமில்ல, ஐத்திய பத்தி அறியாம புரியாம எதையோ பண்ணி வச்சு போறோம். விட்டுட்டு அடுத்த சோழிய பார்க்க போவியா?
அதானே பக்கி don't feel பக்கி.
என்ன எருமைக்கிட்ட என்ன அடுத்த சோழின்னு என்னன்னு தெரிஞ்சாதானே பார்க்கலாம்.
ஆமால, வடக்கடை போடுறேன், முக்குளி கடை போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறோம்னு எல்லாத்தையும் மொத்தமாக இழுத்து வச்சு மூடி இழுத்து வச்சு ஊற்றி முடியாச்சு. நான் அப்பவே சொல்ல வந்தேன், இதெல்லாம் உனக்கு செட்டு ஆகுமாடின்னு வைக்கிறதுக்குள்ள உன் வாயை மூடு மூடு மூடுன்னு டோட்டலாக க்ளோஸ் பண்ணி மூடி வச்சாச்சு. வா ஏக்கோ, இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா இல்லை மாம்சை? இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா இல்லையோ? அங்கேருந்து சட்டி முட்டி குட்டியெல்லாம் அள்ளிக்கிட்டு வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டாதான் உங்களுக்கு செரிமானம் ஆகுமோ? ஏக்கா, இத்தனை பேரை எங்களை இழுத்து அடிச்சுக்கிட்டு வர்றதுக்கு உன் புருஷரை வீட்டுக்கு வந்து சோறு விட்டு அனுப்பியிருக்கலாம்ல. ஏக்கா அப்படி உசுரப்பட்டு வாங்குற?
இவ வேற எதையாவது தொண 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 தொணன்னு சும்மா ஒட்டிக்கிட்டே வந்து போடுறது. அப்புறம் இங்க ஏன் கூட்டிட்டு வந்தேன், எதுக்கு வந்தேன், இது வந்தேன்னு பேசாம அது உட்கார முடியும். அப்ப வீட்லயே உட்கார்ந்து இருக்க முடியாதானே, எதுக்கு ஒட்டிக்கிட்டே வரணும்? தடி
அட ஆமாப்பா, எதுக்கு செல்லமா இந்த வாக்கையில வரப்பிலையும் சேர்லையும் சாப்பிட்டு எதுக்கு இழுத்து அடிச்சுக்கிட்டு திரியிற? நான் பொடு பொடுன்னு வந்து சாப்பிட்டு நான் பேசாம வந்துட்டோம்னு சொன்னா உங்க அக்கா எங்கப்பா கேக்குறா.
இதுக்கு இந்த அம்மாவுக்கு ஊர் தெருவுக்குள்ள டங்கு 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 டங்குன்னு எதையாவது தலையில தூக்கி வச்சுக்கிட்டு நடந்து வராட்டி தூக்கமே வராது. அதுக்குத்தேன் எனக்காவது வலிக்கிட்டு விழுந்தடிச்சு கிடந்தா தெரியும்.
பத்தில மாமா நக்கல் அடிக்கிறதே.
என்ன செல்லமா, கருவாடு குழம்பா? ஆமா, ஏன் வந்ததுல இருந்து vanarosa ஒரு மாதிரியா இருக்கு, என்ன செய்தி?
என்ன யோசனை? எதையாவது ஒண்ணு ஆரம்பிக்கணும் செய்யணும் வைக்கணும்னு அவளுக்கு ஆசைதான். இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா இதை பண்ணுவோமான்னு ஒரே யோசனையில தான் சுத்திக்கிட்டு திரியிறா. என்னகிட்ட என்ன பண்ண ஏது பண்ணுன்னு கேட்டாலும் நம்மளுக்கு ஒண்ணும் மட்டுப்படுறது இல்ல. என்ன செய்ய, அந்த யோசனையில தான் மாமா இருக்கிறா.
ஏப்பா vanarosa, என்னதான் யோசனை? புள்ள குட்டியா இருக்குது, அப்புறம் தம்பி வேலைக்கு போறேன், இருக்கிற விவசாயத்தை பார்க்க முடியாதானப்பா, அதை காட்டியா அப்புறம்?
அட என்ன மாம்சம் இப்படி சொல்லிவிட்டிய? ஏன்னா வீட்டு வேலையை பார்த்துட்டு பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறதே போதுமா? அப்ப அவ ஏதோ பண்ணணும்னு துடிக்கிறா கடந்து, அதுக்கு சப்போர்ட் பண்ணாம இப்படிலாம் சொல்லலாமா நீங்க? என்ன ஊர் ஜனங்க தான் இப்படிலாம் இருக்காங்கன்னு டெவலப் ஆகாமனா நீங்களுமா அக்காவோட பேக்வேர்டா இருக்கிறீங்களே இப்படி? ம் மாம்சை மாற வேண்டியது பொம்பளை இல்லை, உங்க மாதிரி மனசுக்கார ஓல்டு பீஸ்க்கு தான் மாறணும்னு நினைக்கிறேன்.
எப்ப எப்ப எப்பா vanarosa nettavalli, தப்பா எடுத்துக்காதீப்பா. இந்த ஆம்பளை புத்தி இருக்குதே, வீட்டு வேலையை பாரு பிள்ளையில பாருன்னு எதுவும் நினைச்சுக்கிறாதீப்பா. vanarosa நீ என்ன வேணாலும் செய்ப்பா, உனக்கு துணையா இந்த மச்சான் இருப்பாப்பா.
மாம்சு நீ நல்ல மனுஷையா, சொன்ன உடனே அப்படி கப்புன்னு புடிச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பண்றேன்னு சொன்னீல்ல, அதுதான் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. துணைக்கு நிக்கிறதா எல்லாரும் நிப்பமே, அந்த என்ன பண்றதுங்கிற வார்த்தைக்கு தான் என்ன பண்றது என்ன பண்றதுன்னு குழம்பி போய் திரியிறோம். ஆ மாம்சே அங்க என்ன ஒரே கூட்டமா இருக்கு?
அதுவாப்பா ஏதோ குரங்கு ஒண்ணு தூக்கிக்கிட்டு சோசியம் பாக்கணும் அந்த வித்த காமிச்சு எடுத்துக்கிறேன், அதுக்குதான் இந்த கூட்டம். சரி செல்லம்மா நீ சோத்த போடு.
குரங்க வச்சு ஜோசியமா? கிளிய வச்சு பார்த்திருக்கேன், எலிய வச்சு பார்த்திருக்கேன், குரங்கு புதுசா இருக்கே. எக்கோ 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 குரங்க பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுக்கா, வாக்கா.
அந்த கண்ணாடியில தினமும் பாக்குறியே.
ம் ரோசாப்பு கொண்டக்கறி கொண்டைய சிசரை வச்சு அப்படியே கட் பண்ணி விட்டு போடுவேன் பாத்துக்க. இம்புட்டு நேரம் பீலிங்கா தானே இருந்த, அந்த பீலிங்கே கண்டினியூ பண்ண முடியாதானே? எம்பட்டு பீலிங்கா இருந்தாலும் என் காலை வாரி விடுறதுல கரெக்டா இருக்கிறது. எப்படி டைமிங்ல பேசுற பத்தியில? ம் ஆளப்பாரு, வாய் முடிட்டு பேசாம நில்லு. எக்கோ வாக்கா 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 போவோம். எக்கோ இந்த பக்கி வேற ஒரு மாதிரியே இருக்குது. வா குரங்க பார்த்தா கொஞ்ச நேரம் சிரிச்சு சிரிச்சு கலகலன்னு இருக்கும், அப்படியே மனசு மாறுமுக்கா. வாக்கா போய் வேடிக்கை பார்த்துட்டு வருவோம்.
அடி பச்சை பிள்ளைய மாதிரி குரங்க பாக்குறதுக்கு. மாமா அப்ப சோத்த போட்டு சாப்பிடுறீங்களா என்னன்னு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரோம் நாங்களும். அடி வாங்க மட்டி, வா vanarosa வா.
ஏப்ப நெட்டு நெட்டு பாத்து போப்பா, பாத்து உனக்கே நடக்க தெரியாது, வாக்கே வரப்புல நடக்க தெரியாது, பாத்து போப்பா.
ம் ஏங்க மாம்சு vanarosa போறா, உங்க பொஞ்சாதி போகுது, அப்புறம் அதெல்லாம் விட்டுவிட்டு என்னை மட்டும் சொல்றியே நடக்க தெரியாது போக தெரியாதுன்னு. ம் நக்கல் பண்றிய, ஏதோ மனசுல வச்சுக்கிட்டு நக்கல் பண்றிய.
பாத்து போப்பா. அட என்னம்மா நாலஞ்சு பேர் தான் பாத்திருக்கியே, உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கோ இல்லையோ, நல்ல எதிர்காலம் வருமோ வராதோ, எது வந்தாலும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அட வாங்கம்மா.
அடி எலவே, அடி வெள்ளத்தாயி, அங்க பாத்தியா? அந்த ஆளு சொல்லுது, அந்த குரங்கு சீட்டை கொண்டாந்து கொடுக்குது, எப்படி அழகா அறிவா பண்ணுது. இந்த அதிசயத்தை பாத்தியலா? அடியே இவளே, அடி இதுல என்னபடி அதிசயம்? குப்பம்மா மருமக வந்தா, வந்து சீட்டு எடுங்க அது எடுங்கன்னு வந்தா, புட்டு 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 நாத்தா ஓடி போன கதையை சொன்ன உடனே முக்காட போட்டுக்கிட்டு முகம் தெரியாம ஓடி போயிட்டா. அடி எலவே, இது எப்ப நடந்துச்சு? நான் பார்க்காம போயிட்டேன் அத்தியா.
ஆத்தா ஆத்தா கண்ணாடி போட ஆத்தா, உன்னை பார்த்தாவே தான் குழப்பத்துல இருக்கான்னு தெரியுது. நீ நல்ல எதிர்காலம் உனக்கு உண்டு. வந்து என்ன ஏதுன்னு சீட்டு எடுத்து பார்த்து கரெக்டா சொல்லிப்படுறேன் வா. குடும்பத்தோட அதிகாரமே உன் கையிலே உன் கால அடியிலே வந்து இருக்க போகுது.
ஐயா அப்படியா? இந்த வார் இந்த வார் பாரு, அதிகாரம் வரும் சொன்னவன பல இல்லை வச்சுக்கிட்டு பாரு. போ போ, உனக்கு என்ன இங்க கிழிச்சு விட போறானோ தெரியல, போய் பாரு. ஐயா சாமி, நல்ல வார்த்தையா நாலு வார்த்தை சொல்லி போறங்க. குடும்ப அதிகாரம் என் கையில இருக்கிற வரைக்கும் இப்படி பிரச்சனையை நான் பார்த்ததே இல்லை. என் வீட்டுக்காரி வந்தா குடும்ப நாசமா போய் கடனும் கப்பி எந்திரிச்சா தூங்க முடியல, தூங்கினா எந்திரிக்க முடியல, அப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நல்லா பார்த்து சொல்லி போறங்க.
ஆ சொல்றேம்மா சொல்றேன், அவசரப்படாதீங்க, சொல்லதானே வந்திருக்கேன். ஆ இங்க பாருடி. ஆ ஐயோ ஜோசியக்காரரே, குரங்க வச்சு ஜோசியம் பாக்குறீரா இல்ல குரங்குக்கே ஜோசியம் பாக்குறீங்களா?
இந்த வந்துட்டாளுகல்ல, இங்க பாருடி, நக்கலா கிண்டலா உங்களுக்குள்ள வச்சுக்கிறங்க. என்ன கிட்ட வந்தீங்கன்னா நறுக்கி விடுவேன். ஒரு வயசுக்கு மட்டும் மரியாதை வேணாம். பேச்சு பத்தியா பேச்சு? ஏ கிழவி, உனக்கு என்ன இங்க வேலை? வீட்டுல எல்லாம் என்ன இங்க சுத்தி இருக்கிறீர?
அப்படியே இந்த டோரமட்டத்தை ஒழுங்கான mamiyar அப்படியே அடக்கொடக்கமா வீட்டிலேயே இருப்பாங்க, வெளியிலே போக மாட்டாங்க. இவங்க அவளுக்கு ஏத்த மருமக இவங்க ஆச்சரியப்பட்டு வாயை பொளந்துக்கிட்டு ஆன்னு நிக்கிறாங்க. ஏ சரி ஆய முடு. ஊருக்குள்ள ஒரு விஷயம் ஈன்னு நடந்தாலும் முன்னாடி ஓ மாமியா முன்னிங்க தான் நிப்பிய. இதுல வேற ஆச்சரியப்பட்டு நிக்கிறாங்க. இது வராம இருந்தாதான் ஆச்சரியம். ஒண்ணுமில்ல பாரு நார்மலா.
ஏன் நாங்கெல்லாம் வரக்கூடாதா? சட்டம் சட்டம் போட்டு வச்சிருக்கான், அங்க போகக்கூடாது இங்க போகக்கூடாதுன்னு. பாமடி பேசாம இன்னமே வீட்டுல இந்த வெள்ளத்தாயி ஆட்சி தானா? உன் ஆட்சி வீட்டுல ஒண்ணும் செல்லாது. பா.
ஆமா ஆட்சி பண்றாங்களாம், பெரிய ஆட்சி, திராவிட ஆட்சி பண்றாங்களாம். இருக்கிறது வாடகை வீடு பத்து லட்ச ரூபாய் கடன். இதுல ஆட்சி பண்ணுனா என்ன, ஆட்சி பண்ணாட்டி என்ன?
ம் ஏய்
என்ன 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 ஏன் ஓ நெட்டுன்னு யாரு உன் வீட்டு விஷயம் யாருக்கு தெரியாம கிடக்கு? அதான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போன கதை தானே. இதுல வேன்னு போட்டுக்கிற சும்மா கடடி.
கிளவி, உன்னால எம்புட்டு பேச்சு வாங்கிட்டு இருக்கீங்க தெரியுமா? இங்க வர்றியா இல்லையா? பேந்திருச்சு தேவையில்லாத வேலையில நல்லா போய் பாப்பேன். இப்ப என்னத்த ஜோசியம் பார்க்க போற? கண்டதுக்குள்ளே ஏதாவது சொல்லிவிட்டு காசு பறிக்கிற வேலை இதெல்லாம். வர்றியா இல்லையா பண்ணி?
இங்கம்மா என்ன என்ன வேணாம்னு சொல்லி பொறுத்துக்குவேன். இந்த காசு பறிக்கிற வேலை கீசு பறிக்கிற வேலை என் தொழிலை பத்தி ஏதாவது கேவலமா பேசினா வைக்கி நான் மனுஷனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் சொல்லி என்ன நினைச்சேன் நல்ல விஷயம் என்ன எத்தனை நடந்தது தெரியுமா? நான் சொன்னேன்னா அந்த ஆண்டவனுக்கே கட்டளையிட்ட மாதிரி.
ஆமா ஆமா, உங்களை மாதிரி எத்தனை வேலையா தான் பாத்துருக்கோம். அப்ப நடக்காட்டி அப்ப நடக்காட்டி என்ன பண்ணுவியே?
என்ன நான் சொன்னது நடக்காதா? என் ஜோசியம் என்னைக்கு பொய்யா போகாதுமா. நான் சொன்னது ஒரு வார்த்தை பழிக்காம போகாதுமா. அப்படி நடக்காட்டி இந்த தொழிலே நான் விட்டமா.
என்னடி வனரோசு, தொழிலை கரெக்டா புடிச்சிட்ட போல இருக்கு. அந்த ஆளு தொழிலை விட்டுட்டா அந்த ஆளு பிசினஸ் உன் கைக்கு வந்துடும். என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றதுன்னு சுத்திட்டு தெரிஞ்சில்ல. ஓ நல்ல தொழில் கைவசப்பட்டது.
ஆடி, நீ வேற சும்மா இருமுடி, மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில சொல்லிருவியோ? சும்மா கடை. யோ யோ, நீ தொழில வர்றதுனால எங்களுக்கு என்ன லாபம்? அப்படி நீ சொல்றது நடக்கும்னா அம்பட்டு உறுதியா நீங்க சொன்னீங்கன்னா என்னடி பண்ணலாம்? ஒரு நூறு ரூபாய் ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கி தரோம், அதுல கையெழுத்து போட்டு தரணும். அப்ப உடனே நம்புறோம்.
பத்திரத்திலையா?
அடிச்சா பாருங்க vanarosa. என்னையா ஜோசியக்காரரே பம்முறீரு பதிலே காணோம்.
உங்களெல்லாம் பார்த்தா சரியான ஆளுங்களா தெரியல. என் தொழிலை கலைக்கிறதுல குறியா இருக்கிய. நான் யாருக்கும் இங்க உள்ள ஜோசியம் பார்க்க மாட்டேன். ஏமா எந்திரிமா, எந்திரிச்சு போமா, நான் வேற இடம் பாத்துக்கிறேன்.
யோ, எங்களை மீறி ஊரை தாண்டி போயிருவியா? அப்பெல்லாம் சும்மா விட்டுருவோமா? வாங்கோ வாங்கோ வாங்கோன்னு பாக்குறோம் கூவிக்கிட்டு இருந்துட்டு இப்போ உங்களுக்குலாம் பார்க்க மாட்டோம்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் எங்க எல்லாருக்கும் பாக்குறேன், பார்த்து என்னன்னு இப்ப சொல்றேன். அது உண்மையா என்னன்னு நாங்களும் பார்த்துக்கிறோம்.
அடியே மடியலா அடியலா, அடி சும்மா இருந்தபடி எங்க போனாலும் வம்பு தும்பு, யாரு கூட வம்பு தானா? ஏதோ அவர் பொழப்ப பார்க்க விடுறீங்களா அவருக்கு? சாமி நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, பார்க்க மாட்டேன். ஏன் ஊருக்குள்ள வந்துட்டு பார்க்காம போறவங்க நீங்க பாருங்க, பாக்குறவங்க பாருங்க, போய் பாக்குறாங்க பாருங்க மட்டி. சாமி அவளுக கிடக்குறாளுக, வீணா போனவளுக, அவளுகளுக்கு என்ன வாய் கொழுப்புத்தே. நீங்க பாருங்க, ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
சரிம்மா சரிம்மா. உன் முகத்தை பார்த்தாவே முகராசி மகாலட்சுமி வந்து தாண்டம் ஆடிக்கிட்டு இருக்காமா. பல ஏக்கர்களுக்கு சொந்தக்காரின்னு உன் முகத்தோட சிரிப்பை பார்த்தாவே தெரியுதுமா.
அப்ப அப்படி எதுவும் இல்லையே சாமி, உட்கார இடத்த விட்டா மறு இடம் இல்லையே.
ஏமா ஏமா சொல்ல வரத முழுசா கேளுமா, சொல்ல வரத சொல்ல விடுங்க. அது பறந்து விருந்த பத்து ஏக்கருக்கு சொந்தம்ல உன் மனசு காரியமானி, அப்படி பாச காரியமானி, அதை சொல்ல வரமா.
ம், சரியா போச்சு. போட்டாண்டா முத பிட்ட.
ஆமா, அப்புறம் சரியா சொல்றீங்க, நீங்க சொல்றது நூறு சதம் உண்மைதான். அப்புறம் மேல
சரியா சொன்னா சரியா சொன்னா. அடுத்து அடுத்து என்னதான் இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள ஆயிரம் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்குமே.
ஆமா சாமி, ஆமா, அப்படித்தே அப்படித்தே, சரியா சொல்றீங்களே, சரியா சொல்றியே, அப்படியே புட்டு புட்டு வைக்கிறீங்களே.
ஆமா சொல்லு. அப்படித்தேன் வீட்டுல ரெண்டு கதவு இருக்கும், ஒரு சன்னல் இருக்கும், ஒரு அடுப்பங்கடை இருக்கும், அதுல ரெண்டு அடுப்பு இருக்கும். இங்க வரியா? இப்படி எல்லாம் பொதுவா சொல்லிக்கிட்டு இருந்தா வை, பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தா வை, மண்டையை சீவி புடுவேன் சீவி. இங்க வரியா? யாருக்கு பிரச்சனை, யாருனால பிரச்சனை, என்ன பிரச்சனை, எப்படி பிரச்சனை, எப்படி பிரச்சனையை சரி பண்றது, சொல்யூஷன் என்ன அப்படின்னு புட்டு புட்டு தனி தனியா சொல்றதா இருந்தா சொல்லு. இந்த பொதுவா சொல்ற வேலை வச்சுக்கிட்டேன்னு வை, ஆம்பிடுத்தேன்னு சொல்லிவிட்டேன்.
அதானே பிரச்சனை இருக்கல, பிரச்சனை இல்லாத மனுஷன் அந்த ஊர் உலகத்துல இருக்காங்களாக்கா? யோ ஜோசியரே, இப்ப நீங்க உங்க வாயால சொல்ல போறீங்களா? அப்புறம் எதுக்கு அந்த குரங்கு தூக்கிட்டே திரியிறிய மேல தூக்கிக்கிட்டு? ஆஞ்சநேயரை விட்டு சொல்ல சொல்லுங்கய்யா, நாங்க ஆஞ்சநேயர் ஜோசியனே பாப்போம்.
இதுக்கு மேல விட்டா நம்ம கதையோ சோழியை முடிச்சு போங்க. வாயா மாத்தி மாத்தி வாயா வா வா வாடா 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 வாடா. அத்தா பேர் என்ன? ஆ வெள்ளத்தாய். வெள்ளத்தாய்ன்ற பேருக்கு அழகான மகத்தான முத்து முத்தா ஒரு சீட்டை வந்து எடுத்து போடியா. வாயா வாயா.
ஐயா, ஏன் உங்க மாருதி குரங்கு ஏன் சீட்டை எடுக்காம குடிய திருப்பிக்கிட்டு அங்கிட்டு திரும்பிக்கிறது என்னைய பார்த்து?
கிழவி அதான் அங்கிட்டு திருப்பிக்கிறத மூஞ்சிய திருப்பிக்கிறத பார்த்தாவே தெரியல, உன்னை அதுக்கு பிடிக்கலையா, உனக்கு சீட்டு எடுத்து கொடுக்க அதுக்கு விருப்பம் இல்லையா?
டேய் டேய் மாருதி, மானத்தை வாங்காதடா. உனக்கு வாழைப்பழம் வேணும்னா இப்ப சீட்டை வந்து நீ எடுத்து கொடுக்குற வாடா.
ஓ என்னையா அது? நீ சீட்டு எடுக்க சொல்ற, உன் குரங்கு தெரிச்சு ஓடுதேயா? என்னது இதை வாயில கவிக்கிட்டு வருது?
ஐயா சாமி, சீட்டு எடுக்க சொன்னா உங்க குரங்கு என்ன மண்ணாலிய கையில கொடுக்குது?
டேய் மாருதி, ஏன்டா மானத்தை வாங்குற? நீ இப்படி ஏதாவது குண்டக்க மண்டக்க பசி கோளாறுல பண்ணிக்கிட்டு இருந்தா வை, நம்மள தொலைச்சு எடுத்து போவாங்கடா.
நெட்டு என் வீட்டு கிழவி மண்ணை கவ்விருச்சுடியோ. ஏய் கிழவி, கிழவி இது வேண்டாத வேலைன்னு உன்னை சொன்னனா இல்லையா? இன்னுமா புரியல? நீ ஒரு மண்ணுக்கு லாயக்கு இல்லைன்னு சொல்லுது. கரெக்டா தான் சொல்லிருக்கு.
அசிங்கப்பட்டார் vanarosa mamiyar. அத்தோ டோரா மட்டாத்தா டோரா பூச்சி அத்தோ, உனக்கு இது தேவையா?
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? என்ன பண்ணி வச்சிருக்க? இதுல வேற சுவாமி சாமின்னு வேற எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டாங்க எங்க வாயால. ஊரு ஜனங்க முன்னாடி அசிங்கப்படுத்துறியா நீ, அவமானப்படுத்துறியா? ஏ இங்க வாடா, என் வீட்டு பக்கம் மட்டும் நீ வா. சுடுதண்ணிய கொதிக்க கொதிக்க காய வச்சு மூஞ்சிலே ஊத்தி விடுறேன்.